அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில் கலந்தே இருக்கின்றான். பண்ணில் கலந்தான் என் பாட்டில் கலந்தான் உயிரில் கலந்தான் கருணை கலந்து. எல்லா நலமும் எனக்கே கொடுக்கின்றான். எல்லாம் செய்ய வல்லான் எம்பெருமான். எல்லாமாய் நின்றான் பொதுவில் நிறுத்தம் புரிகின்றான். ஒன்றாகி நின்றான் உவந்து. எண்ணுகின்றேன் எண்ணங்கள் எல்லாம் தருகின்றான். பண்ணுகின்றேன் பண்ணுவித்து பாடுகின்றான். உண்ணுகின்றேன் தெள்ளமுதம் உள்ளம் தெளிய தருகின்றான். வள்ளல் நடராயன் மகிழ்ந்து சித்தியெல்லாம் தந்தே திரு அம்பலத்தாடும் நித்தியனென் உள்ளே நிறைகின்றான். சத்தியம் ஈது அந்தோ உலகீர் அறியீரோ நீவிரெலாம் சந்தோடமாயிருமின் சார்ந்து. ஐயா என்றோர் கால் அழைக்கின்றேன் அப்பொழுதே எய்யேன் மகனே என்றெய்துகின்றான். ஐயோ என் அப்பன் பெருங்கருணை யார்க்குண்டு உலகத்தீர் செப்பமுடன் போற்றுமினோ சேர்ந்து. அப்பா என்றோர் கால் அழைக்கின்றேன் அப்பொழுதே அப்பா மகனே என்றார்கின்றான். துப்பார் சடையான் சிற்றம்பலத்தான் தானேதான் ஆனான் உடையான் உளத்தே உவந்து.
தானே வந்தென் உளத்தே சார்ந்து கலந்து கொண்டான். தானே எனக்கு தருகின்றான். தானே நானாக புரிந்தான். என் அப்பன் பெருங்கருணை மேகத்திற்குண்டோ விளம்பு. பாலும் கொடுத்தான், பதிதிறக்கும் ஓர் திறவு கோலும் கொடுத்தான், குணம் கொடுத்தான், காலும் தலையும் அறியும் தரமும் கொடுத்தான், நிலையும் கொடுத்தான் நிறைந்து. வெவ்வினையும் மாயை விளைவும் தவிர்ந்தனவே, செவ்வை அறிவின்பம் சிறந்தனவே, எவ்வையினும் மானான் சிற்றம்பலத்தே ஆடுகின்றான் தன்னருளாம் தேனான் உண்டோங்கியது தேர்ந்து. வஞ்சவினையெல்லாம் மடிந்தனவன் மாயை இருள் அஞ்சி எனை விட்டே அகன்றனவால் எஞ்சலிலா இன்பமெல்லாம் எந்தனையே எய்தி நிறைந்தனவால் துன்பமெல்லாம் போன தொலைந்து. அம்மை திரோதை அகன்றாள் எனை விரும்பி அம்மை அருட்சக்தி அடைந்தனளே. இம்மையிலே மாமாயை நீங்கினள் பொன் வண்ண வடிவுற்றது என்றும் சாமாரிலை எனக்குத்தான். நானே தவம் புரிந்தே நானிலத்தே அம்பலவன் தானே வந்து என்னை தடுத்தாண்டான். ஊனே புகுந்தான் என் உள்ளம் புகுந்தான் உயிரில் புகுந்தான் கருணை புரிந்து. ஒன்றே சிவம் என்று உணர்ந்தே உணர்ந்தாங்கு நின்றே மெய்ஞான நிலை பெற்றேன். நன்றே மெய் சித்தியெல்லாம் பெற்றேன். திரு அம்பலத்தாடி பத்தியெல்லாம் பெற்ற பலன்.
தூக்கம் கெடுத்தான் சுகம் கொடுத்தான் என்னுளத்தே ஏக்கம் தவிர்த்தான் இருளறுத்தான் ஆக்கமிக தந்தான் என ஈன்ற தந்தையே என்றழைக்க வந்தான் என்னப்பன் மகிழ்ந்து. வாட்டமெலாம் தீர்த்தான் மகிழ்வளித்தான் மெய்ஞான நாட்டமெலாம் தந்தான் நலம் கொடுத்தான் ஆட்டமெலாம் ஆடுக நீ என்றான் தன்னானந்த வார்கடலை பாடுக நீ என்றான் பரன். தான் நான் எனும் பேதம் தன்னை தவிர்த்தான் நானானான் சிற்றம்பலவன் அந்தோ நான் வானாடர் செய்தற்கு அரியதவம் செய்தேன் மகிழ்கின்றேன் எய்தற்கு அரிய சுகம் ஏய்ந்து. சுத்த வடிவும் சுகவடிவாம் ஓங்கார நித்த வடிவும் நிறைந்தோங்கு சித்தெனும் ஓர் ஞான வடிவும் இங்கே நான் பெற்றேன் எங்கெங்கும் தான விளையாட்டியற்றத்தா. நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் சொல்வார்த்தையன்றி நான் உரைக்கும் வார்த்தையன்று நாட்டீர் நான் ஏன் உரைப்பேன் நானார் எனக்கெனவோர் ஞான உணர்வேது சிவம் ஊநாடி நில்லா உழி. ஆரணம் ஆகமமும் மாங்காங்கு உரைக்கின்ற காரணமும் காரியமும் காட்டுவித்தான் தாரணியில் கண்டேன் களிக்கின்றேன் கங்குல் பகல் அற்றவிடத்து உண்டேன் அமுதம் உவந்து. துன்மார்க்கம் எல்லாம் தொலைத்து விட்டேன் சுத்த சிவ சன்மார்க்க சங்கம் தலைப்பட்டேன் என் மார்க்கம் நன்மார்க்கம் என்றே வான் நாட்டார் புகழ்கின்றார் மண்மார்க்கத்தாலே மகிழ்ந்து.
பண்மார்க்கம் எல்லாம் பசையற்று ஒழிந்தனவே. சன்மார்க்கம் ஒன்றே தழைத்ததுவே. சொன்மார்க்கத்து எல்லா உலகும் இசைந்தனவே. எம்பெருமான் கொல்லா நெறியருளை கொண்டு. சாதிகுலம் என்றும் சமய மதம் என்றும் உபநீதி எல்லாச்சிரம நீட்டென்றும் ஓதுகின்ற பேயாட்டமெல்லாம் பிதிர்ந்து ஒழிந்தவே. பிறர்தம் வாயாட்டம் தீர்ந்தனவே மற்று. சிந்தா குலந்தவிர்த்து சிற்றம்பலப் பெருமான் வந்தான் எனைத்தான் வலிந்தழைத்தே. ஐந்தொழிலும் நீயே செய் என்றெனக்கே நேர்ந்தளித்தான். என்னுடைய தாயே அனையான் தனித்து. கூகாயென அடுத்தோர் கூடியழாத வண்ணம் சாகாவரம் எனக்கே தந்திட்டான். ஏகானேகாயென மறைகள் ஏத்தும் சிற்றம்பலத்தான் மாகாதலனா மகிழ்ந்து. நாடுகின்றது எம்பெருமான் ஆட்டமதே. நான் உலகில் ஆடுகின்றது எந்தையருள் ஆட்டமதே. பாடுகின்ற பாட்டெல்லாம் அம்பலவன் பாதமலர் பாட்டே. நீட்டெல்லாம் ஆங்கவன் தன்னீட்டு. சத்தியம் செய்கின்றேன் சகத்தீர் அறிமின்கள். சித்தியெலாம் வல்ல சிவம் ஒன்றே நித்தியம் என்றெண்ணும் எண்ணத்தாலே நம் எண்ணமெலாம் கைகூடும் நண்ணும் இன்பத்தேன் என்று நானே தவம் புரிந்தேன் நம்பெருமான் நல்லருளால். நானே அருட்சத்தி நாடடைந்தேன். நானே அழியா வடிவம் அவை மூன்றும் பெற்றேன். இழியாமல் ஆடுகின்றேன் இங்கு.
இவ்வுலகும் அண்டங்கள் எத்தனையும் நான் காண, இவ்வுலகில் எந்தை எனக்களித்தான். எவ்வுயிரும் சன்மார்க்க சங்கம் தனை அடைய செய்வித்தே என் மார்க்கம் காண்பேன் இனி. சாத்திரங்கள் எல்லாம் தடுமாற்றம் சொல்வதன்றி நேத்திரங்கள் போல் காட்ட நேராவே. நேத்திரங்கள் சிற்றம்பலவன் திருவருள் சீர்வண்ணமென்றே உற்றிங்கு அறிந்தேன் உவந்து. வேதாகமங்களென்று வீண்வாதம் ஆடுகின்றே வேதாகமத்தின் விளைவறியீ. சூதாகச் சொன்னவலால் உண்மை வெளி தோன்ற உரைக்கவிலை என்ன பயனோ இவை. சாகாத கல்வி தரமறிதல் வேண்டும் என்றும் வேகாத கால் உணர்தல் வேண்டும். உடன் சாகா தலையறிதல் வேண்டும். தனியருளால் உண்மை நிலை அடைதல் வேண்டும் நிலத்து. பொய் உரை என்று எண்ணுதிரேல் போமின் புறக்கடையில், மெய்யுரை என்று எண்ணுதிரேல் மேவுமினோ. ஐயனருள் சித்தியெலாம் வல்ல திருக்கூத்து உலவாமல் இத்தினம் தொட்டு ஆடுகிற்பான் இங்கு. வான் வந்த தேவர்களும் மாலயனும் மற்றவரும் தான் வந்து சூழ்ந்தார் தலைக்கடையில். தேன் வந்த மங்கை சிவகாம வல்லியொடும் எம்பெருமான் இங்கு நடம் செய்வான் இனி. சக்தியெலாம் கொண்ட தனித்தந்தை நடராயன் சித்தியெலாம் வல்லான் திருவாளன் நித்தியன் தான் ஊழிபல சென்றாலும் ஓவாமல் இவ்விடத்தே வாடி நடம் செய்வான் மகிழ்ந்து.
இன்று தொடங்கி இங்கே எம்பெருமான் எந்நாளும் நன்று துலங்க நடம் புரிவான் என்றும் என் சொல் சத்தியம் என்று எண்ணி சகத்தீர் அடைமின்கள் நித்தியம் பெற்று உய்யலாம் நீர். என் உடலும் என் பொருளும் என் உயிரும் தான் கொண்டான். தன் உடலும் தன் பொருளும் தன் உயிரும் என்னிடத்தே தந்தான். அருட்சிற்சபையப்பா என்றழைத்தேன் வந்தான் வந்தான் உள் மகிழ்ந்து. செத்தாரை எல்லாம் திரும்ப எழுப்புதல் இங்கு எத்தால் முடியுமெனில் எம்மவரே சித்தாமருட்பெருஞ்சோதி அதனால் முடியும் தெருட்பெரும் சத்தியம் ஈதே. இவ்வுலகில் செத்தாரை எல்லாம் எழுகையெனில் எவ்வுலகும் போற்ற எழுந்திருப்பா செவ்வுலகில் சிற்றம்பலத்தான் திருவருள் பெற்றார் நோக்கம் உற்றவரை உற்றவர்கள் உற்று. யான் புரிதல் வேண்டும் கொல் இவ்வுலகில் செத்தாரை ஊன் புரிந்து மீள உயிர்ப்பித்தல் வான் புரிந்த அம்பலத்தான் நல்லருளால் அந்தோ நான் மேற்போர்த்த கம்பலத்தாலாகும் களித்து. என்னே உலகில் இறந்தார் எழுதல் மிக அன்னே அதிசயமென்றாடுகின்றார். இன்னே திரு அம்பலத்தான் திருநோக்கம் பெற்றார் குரு அம்பலத்தே என்றுன். ஆடாதீர் சற்றும் அசையாதீர் வேறொன்றை நாடாதீர் பொய் உலகை நம்பாதீர் வாடாதீர் சன்மார்க்க சங்கத்தை சார்வீர் விரைந்து இனி இங்கு என் மார்க்கமும் ஒன்றாமே.
மார்க்கமெலாம் ஒன்றாகும் மாநிலத்தீர் வாய்மைது தூக்கமெலாம் நீக்கி துணிந்து உளத்தே ஏக்கம் விட்டு சன்மார்க்க சங்கத்தை சார்ந்திடுமின் சத்தியம் நீர் நன்மார்க்கம் சேர்வீர் இந்நாள். இந்நாளே கண்டீர் இறந்தார் எழுகின்ற நன்னாள் என் வார்த்தைதனை நம்புமினோ இந்நாள் அருட்பெருஞ்சோதி அடைகின்ற நாள் மெய்யருட்பெருஞ் சத்தியம் ஈதா. ஏமாந்திருக்கும் எமரங்காள் இவ்வுலகில் சாமாந்த ராகாத்தரம் பெறவே காமாந்த காரத்தை விட்டு கருதுமினோ இத்தருணம் நீரத்தை சேர்வீர் நிஜம். வீணே பராக்கில் விடாதீர் உமதுளத்தை நானே உடைய நமரங்காள் ஊனாகத் தெள்ளமுதம் இன்றெனக்கு சேர்த்து அளித்தான் சித்தாட உள்ளிய நாள் ஈதறிமின் உற்று. போற்றி உரைக்கின்றேன் பொய் என்று இகழாதீ நாற்றிசை கண் வாழும் நமரங்காள் ஆற்றலருள் அப்பன் வருகின்றான் அருள் விளையாட்டு ஆடுதற்கு என்று இப்புவியில் இத்தருணம் இங்கு. ஆளுடையான் நம்முடைய அப்பன் வருகின்ற நாள் எதுவோ என்று நலியாதீ நீள நினையாதீ சத்தியம் நான் நேர்ந்துரைத்தேன் இந்நாள் அணையான் வருகின்றான் ஆய்ந்து.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம். வாமஜோதி சோமஜோதி வானஜோதி ஞானஜோதி மாகஜோதி யோகஜோதி வாதஜோதி நாதஜோதி ஏமஜோதி வியோமஜோதி ஏறுஜோதி வீறுஜோதி ஏகஜோதி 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 ஆதிநீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே.